Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
இலங்கை கடற்படையினரின் துப்பாக்கிச் சூட்டால் காயமடைந்து யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த செந்தமிழ், நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த வடிவேலை மேல் சிகிச்சைக்காக இந்தியா கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக புதுச்சேரி மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக புதுச்சேரி, காரைக்கால் மீனவர்கள் உட்பட நாகப்பட்டினம், மயிலாடுதுறை பகுதிகளைச் சேர்ந்த 13 மீனவர்களை நேற்று இரவு இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தி மீன்பிடி படகுகளுடன் கைது செய்துள்ளனர். இதில் காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த மீனவர் செந்தமிழன் காலில் குண்டடிபட்டும், நாகப்பட்டினம் நம்பியார் நகரைச் சேர்ந்த பாபு லேசான காயங்களுடன் யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்கள் உட்பட 13 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர்.
நம்முடைய புதுச்சேரி காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த ஆனந்தவேலனுடைய
மேலும் அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காலில் குண்டடிபட்டுள்ள காரைக்காலைச் சேர்ந்த செந்தமிழுக்கு யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
படகு 13 பேர்களுடன்
எனவே செந்தமிழ், வடிவேல் இருவரையும் மேல் சிகிச்சைக்காக உடனடியாக இந்தியா கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
கடந்த 23/1 அன்று மீன்பிடிக்க அரசு உத்தரவுடன் அரசுடைய அனுமதி பெற்று சென்றிருந்தார்கள்.
மேலும் கைது செய்யப்பட்டுள்ள அனைவரையும் உடனடியாக விடுவித்து நாடு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளையும் தீவிரப்படுத்தியுள்ளோம். முதலமைச்சர் ரங்கசாமி இது தொடர்பாக ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதவுள்ளார்.
அவர்கள் வழி தவறி பெரிய நம்முடைய இலங்கை பகுதியிலே மீன்பிடிக்க சென்று விட்டார்கள்.
கைது செய்யப்பட்டுள்ளவர்களில் 6 பேர் காரைக்காலைச் சேர்ந்தவர்கள். இதுவரை காரைக்காலைச் சேர்ந்த 15 படகுகள் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ளது என்றார்.
அப்பொழுது அந்த பகுதியை இலங்கை கடற்படையை சார்ந்தவர்கள் அந்த நமது புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சார்ந்த படகை
இதனிடையே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்கக் கோரி ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் MP Vaithilingam கடிதம் எழுதியுள்ளார்.
பறிமுதல் செய்கிற பொழுது துப்பாக்கி சூடு நடந்ததாக தகவல் வந்திருக்கிறது. அதில் இருவருக்கு காயம் ஏற்பட்டதாக தகவல் வந்திருக்கிறது. செந்தமிழன் என்பவருக்கு கொஞ்சம் அதிகமாக காயம்பட்டிருக்கிறது. வடிவேல் பாபு என்பவருக்கு கொஞ்சம் சிறிய காயம் ஏற்பட்டதாக தகவல் வந்திருக்கிறது. இந்த இருவரும் யாழ்ப்பாணம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அவரது குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் மிக வருத்தத்துடன் மிகுந்த ஆழ்ந்த கவலையோடு இருக்கிறார்கள். அவருடைய புதுச்சேரி அரசு அவர்களை உடனடியாக மீட்டு நமது நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகளை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசிடம் பேசி அந்த கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களையும், குறிப்பாக காயம்பட்டவர்களை உடனடியாக இந்தியாவிற்கு, நமது புதுச்சேரிக்கு சிகிச்சைக்காக அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கான முயற்சிகளை புதுச்சேரி அரசு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. விரைவில் மத்திய அரசினுடைய ஒத்துழைப்போடு அவர்கள் புதுச்சேரிக்கு கொண்டு வரப்படுவார்கள்.
தகவல் சொல்லியிருக்கீங்க.
சொல்லி தகவல் போகுது, போயிட்டுருக்கு.
கடிதம் ஏதாச்சும்
கண்டிப்பாக சிஎம் வந்த உடனே போயிடும்.
வெளியுறவுத்துறை
ஃபோனில் பேசுவோம். ஃபோனில் பேச போகிறோம், கடிதம் போய்டும் வெளியுறவுத்துறைக்கு. உடனடியாக கடிதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. சிஎம் வந்த பிறகு கையெழுத்து போட்டுட்டு ஒரு டெல்லி காமிச்சிட்டு உடனடியாக ஃபோன்லேயும் பேசுவோம்.
13 பேரும் காரைக்கால் தான் இல்லை அதில் தமிழகத்தை சேர்ந்தவங்க?
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து 6 பேர் தான் காரைக்கால், மீதி பேர்லாம் வந்து தமிழகம்.
அடிப்பட்டவங்க காரைக்கால் சார்.
அடிப்பட்டவங்க ரெண்டு பேருமே காரைக்கால் சார்.
ஆமாம், ஒருத்தர், ஆமாம், 2 பேர் தான் இருக்காங்க.
ரெண்டு நம்ம காரைக்கால் சார்.
காரைக்கால்
அடினா ரொம்ப
அடிப்பட்டது துப்பாக்கி சூடு தானே சார்?
ஒருத்தர் இருக்காரு. அப்போ செந்தமிழ்
அவங்க
வடிவேல் போது தமிழ்நாடா?
இன்னொருத்தவங்க
ம், அது வந்து ஒரு 6 பேரில் வந்து 6 பேர் தான் வந்து
காரைக்கால்.
ஆமாம். தனியார் மாணிக்கவேல் அவர் வந்து கிளிஞ்சல்மேடு, ஜெகன் நம்பியார் நகர் போட்டிருக்கு, ஒரு 2-3 பேர் நம்பியார் நகர், சசிகுமார் நம்பி நகர், டிஆர் பட்டணத்தில் வந்து ஒரு பாலமுருகன், நாகப்பட்டினம் இருக்குது, வானகிரி இருக்குது. அதில் 3 பேர் வந்து கிளிஞ்சல்மேடு, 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 4 6 பேர் வந்து கிளிஞ்சல்மேடும் பட்டினச்சேரி.
செந்தமிழன் வந்து கிளிஞ்சல்மேடு.
ஆமாம், செந்தமிழ் சின்னையன் கிளிஞ்சல்மேடு.
Okay sir. Vadivelan.
Vadivelan வந்து வடிவேலன் பேர் அங்கே மாற்றி பொழுது ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பேர் வந்து வடிவேலன் சொல்கிறாங்க. நான் அதில் இந்த லிஸ்ட்டில் பேரை காணோம்.
ரெண்டு பேர் இருக்கு.
2 பேர் பண்ணிக்கிறேன். வடிவேல் இருக்குது, வடிவேல் வடிவேல் வந்து நம்பியார் நகர். நம்பியார் நகர் எங்கே இருக்குது? நாகப்பட்டினம் பக்கத்தில்.
பாண்டிச்சேரி தமிழ்நாடு.
தமிழ்நாடு தமிழ்நாடு.
தமிழ் 4 6 பேர் தான் வந்து
தமிழ்நாடு இல்லை, அது அடிப்பட்டவங்க 2 பேரும்
அடிப்பட்டது ஒன்று காரைக்கால், ஒன்று தமிழ்நாடு.
அடிப்படையில் ஒருத்தர் செந்தமிழ் வந்து கிளிஞ்சல்மேடு, அவர் வந்து நம்பியார் மேடு, நம்பியார் நகர்.
ஒன்று காரைக்கால், ஒன்று தமிழ்நாடு.
நம்பியார்.
நம்ம மேல் சிகிச்சையாக கூப்பிட்டு வர போகிறோம்.
ஆமாம், அதுக்கு என்ன பேசிகிட்டு இருக்கோம். அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதை விட பெட்டர் நம்மளை பண்ணுறதா அவங்க பண்ணுற டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நமக்கு இது சம்மந்தமாக பேசக்கூடிய ஒருத்தர் வந்து அங்கே யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, டாக்டர் பேசிகிட்டு இருக்காரு. இல்லை நீங்கள் வந்து இந்தியாவில் கொண்டு போய் பண்ணிங்கன்னு சொன்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி பர்மிஷனை வாங்கிட்டு கொண்டு வரணும். இல்லை அவங்களே பண்ண முடியும்னா அவங்க பண்ணுவாங்க.
சரி, இவங்க எல்லை தாண்டி தான் மீன் பிடித்தாங்களா இல்லை நம்ம எல்லைக்குள்ளே தான் போட்டாங்க? இதனால ரெண்டு விதமாக
இதை வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நமக்கு
இல்லை சார், தொடர்ச்சியாக அந்த சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இது நிரந்தர தீர்வு என்ன?
அதாவது தீர்வுன்றது வந்து நம்ம மக்கள் வந்து எல்லாம் தாண்டி போகாமல் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஆனால் அந்த நீரோட்டத்தில் அப்படி பார்க்கறதுக்கான கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
இந்த எல்லையில் வந்து நமக்கு வந்து கரெக்டாக எல்லை எங்கே முடியுதுன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் பார்க்குறது பழக்கத்தில் தான் தெரியும். போகிற போது அது அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அங்கே போவாங்க. இது வந்து ஒரு ரெண்டு நாட்டுக்கு இடையில வந்து ஒரு ஒரு முழுமையான வந்து ஒரு ஒத்துழைப்பும் அண்டர்ஸ்டாண்டிங்கும் புரிதலும் இருக்கணும்.
இல்லை, இந்த இலங்கை
இது வந்து ஒரு சாதாரண விஷயம். மீன் பிடிக்கிறதுன்றது அதாவது ஒரு ஒரு பெரிய விலை மதிக்க முடியாத பொருளை திருடுறதில்லை. உற்பத்தி மீன்றது வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அதாவது மீன் வளன்றது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். உதாரணமாக வந்து ஒரு வைர சுரங்கத்தில் போய் வந்து திருடிட்டு வந்துட்டாங்கன்னா அது அர்த்தம் வேறு. இது அப்படி இல்லை, மீன் வந்து வந்துட்டே இருக்கும். இதை வந்து இலங்கை அரசாங்கம் தன்னுடைய மனிதாபிமானத்தோடு நடந்துக்கணும். பெரிய திட்டம் அது. மீன் வந்து இலங்கையில் இருக்கிற மீன் அந்த நாட்டு மீன் தானே உத்தரவாதம் இருக்கா? மீனுன்றது வந்து இங்கேருந்து கிளம்பி அது 10 கிலோமீட்டர் போகும், 20 கிலோமீட்டர் போகும், 30 கிலோமீட்டர் போகும். எந்த இடத்துல உற்பத்தி ஆகுது, நமக்கு எந்த மீன் எந்த நாட்டுக்கு சொந்தமான மீனுன்றதுலாம் ஒரு ஒரு உத்தரவாதம் கிடையாது. மேட் இன் இந்தியா மாதிரி, மேக் இன் இந்தியா மாதிரி, மேக் இன் இலங்கைனா இருக்கும் இருக்காது. கிமிக்கல் அங்கேருந்து இங்கே வரும், இங்கேருந்து அங்கே போகும். பட் இது வந்து ஒரு ரெண்டு நாட்டுகளுக்கு இடையே வந்து ஒரு புரிதலும் அது வந்து ஒரு பொறுமையும் வந்து இலங்கை அரசாங்கம், இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படை வந்து கடைபிடிக்கணும். ஒரு பெரிய ஒரு ஒரு அத்துமீறல் இப்போ வந்து ஒரு நாட்டினுடைய எல்லையை பிடிச்சிருக்கிற விஷயம் அது. கடல்ன்றது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பொதுவான ஒரு எல்லா பகுதியும் போயிட்டு வர்ற மீன் வளம் தான் அது. இங்கே உற்பத்தியாகி அங்கே போவோம், அங்கே உற்பத்தியாகி இங்கே வரும். இதை வந்து இப்படி பண்ணிடணும். இப்போ அவங்க வந்து ஒரு இலங்கை அரசனுடைய கடற்படையினுடைய வந்து ஒரு அத்துமீறல் அடாவடிலாம் இருக்கிறதுனால நம்ம தான் ஜாக்கிரதையாக இருந்துருக்கணும். இவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை எப்படி பண்ண முடியும்? ஏன்னா போலீஸ் போட்டு தடுக்க முடியாது. அல்லது பெரிய ஒரு கோடு போட்டு நம்ம வந்து பார்டரில் வந்து ஒரு பெரிய இதுவும் தடுப்பு சுவரை கட்ட முடியாது.
பேரிகேட்
ஒரு விட்டு கொடுத்து அல்லது வந்து ஒரு புரிதலோடு நடந்துக்கிட்டால் இந்த பிரச்சனைகள் வராது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து இலங்கை இராணுவத்துக்கிட்ட இல்லை, இலங்கை கடற்படைக்கிட்ட இல்லை. அவசரப்படுறாங்க.
எத்தனை படகு சார் இருக்குது இது வரைக்கும் மொத்தமாக நம்மளது ஏதாவது கணக்கு இருக்குமா இது வரைக்கும்?
கிட்டத்தட்ட ஒரு 20 படகு மேலே இருக்கும். சரி இல்லை, நிறைய இப்போ நான் இப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு ஒரு 4 படகு அங்கே இருக்குது. அந்த சட்டம் என்னென்னா, அவங்க படகை வந்து பறிமுதல் பண்ணால் அது அரசாங்க சொந்தமாக போயிடுது. அப்போ அது திருப்பி அந்த படகை வாங்கணும்னா அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி கையெழுத்து போட்டால் தான் உண்டு. சில சமயத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து இராணுவம் வந்து அத்துமீறி படகை உடச்சிட்றாங்க, கடலே உடச்சிட்றாங்க. அதனால் நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இதனுடைய நஷ்டத்தை வந்து உணர்ந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
வந்த பிறகு வந்து இதை நம்ம ரிலீஸ் பண்ணுறது பெரிய செலவு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நம்முடைய தூதரகத்து மூலமாக ஒரு வக்கீலை நியமித்து நம்ம மீனவ மக்களுக்கு வந்து எந்த செலவும் இல்லாமல் வக்கீலை நியமித்து அரசாங்கத்தின் செலவில் கோர்ட்டில் வந்து வக்கீலை வச்சு விடுதலை பண்ணி அங்கேருந்து நம்ம செலவில் வந்து விமானம் மூலமாக கொண்டு வந்து வீட்டில் விடுறோம்.
விமானம்
இங்கேருந்து நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து நம்ம டிபார்ட்மெண்ட் போயிட்டு வண்டி வச்சு அழைச்சிட்டு வந்து வீட்டில் விடுறோம். அவங்களுக்கு ஏதாவது காம்பன்சேஷனும் வந்து எந்த அவங்களுக்கு நம்ம சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
குறிப்பாக காரைக்கால் மாதிரி நம்ம என்ன
அதாவது கடல் தாண்டி எல்லை தாண்டி போகக்கூடாதுன்றது சட்டம். சட்டத்தை கடைப்பிடிக்கணும் யாராக இருந்தாலும். அப்படி கடைப்பிடிக்க முடியாத சூழ்நிலை வருது. 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகும்போது பஸ்ஸை வந்து நீங்கள் பிரேக் போகிறது எவ்வளோ கஷ்டம். அந்த மாதிரி தான் கடல் ஓட்டத்தில் வந்து போகும்போது கரெக்டாக அந்த எல்லையில் நிறுத்துறதுக்கான இது கொஞ்சம் சமயத்தில் முடியாமல் மாதிரி இருக்குது அவங்களுக்கு. வேணுன்னே பண்ணுறதில்ல. மீன் அங்கே கிடைக்குது. இப்போது நிறைய நீங்கள் புராணத்தெலாம் படிப்பீங்க, மான் வேட்டைக்கு போகிறவன் எல்லை தாண்டி போய் அங்கே கடலில் போய் காட்டுல போய் மாட்டிக்கிறான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கதை தான் அது. புராணத்தில் இருக்கிற கதை தான் இது. வேட்டைக்கு போகிற மாதிரி தான் பிடிக்க போயிட்டே இருப்பாங்க. அது கரெக்டாக இடம் தெரியாதுல்ல.
தீர்வு தான்.
தீர்வு வந்து நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மக்கிட்ட வந்து நவீன கருவிகள் இருக்குது, டிரான்ஸ்பாண்டர் இருக்குது, அந்த திசை காட்டும் இது இருக்குது. இதெல்லாம் மீனவர்கள் பயன்படுத்தி இதை நம்ம எல்லை தாண்டுறோம்னு அதில் தெரியும். இப்போ கூகுள் மேப்பில் இருக்குது, எல்லாமே இருக்குது, கையில் இருக்குது. இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வாய்ப்பு இருக்குது, அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்தி நம்மளை பாதுகாக்கிறது நம்ம தான் முதல்ல முடிவு பண்ணணும். அடுத்தவன் பாதுகாக்கிறது அடுத்த நம்ம சொல்ல முடியாது. அடுத்த நாட்டினுடைய இராணுவத்துக்கு நம்ம உத்தரவு போட முடியாது. ரெண்டாவது என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் அடிக்கடி வராங்க, நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் கண்டிக்க மாட்டீங்க அப்படின்னு அங்கே ஏதோ வந்து ஒரு அந்த மக்கள் வந்து பிரச்சனை பண்ணதா ஒரு தகவல் இருக்குது.
அந்த மீனவ மக்கள்.
அந்த மீனவ மக்கள் வந்து பிரச்சனை பண்ணதா ஒரு தகவல் இருக்குது. இதெல்லாம் உறுதிப்படுத்தப்படாத தகவல்.
ம்.
இத்தனை முறை வந்து துப்பாக்கி சூடு நடத்தலை. இப்போ நடத்துறதுக்கு காரணம் வந்து அந்த ஊர் மக்கள் வந்து ப்ரெஷர் பண்ணாங்கன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ஒவ்வொரு முறையாக
அதெல்லாம் உறுதிப்படுத்த முடியாத தகவல்.
இருக்கிறது அங்கே வந்து 15 போட்டு இருக்குது. இப்போ இவங்க
இப்போ போனதையும் சேர்த்து
காரைக்கால் போட்டு எல்லாமே ஆயிட்டாங்க.
ஏற்கனவே கைதானவங்களாம் விடுதலை ஆகிட்டாங்க. இப்போ இருக்கிறது இந்த 13னா அது நம்மால் 6 பேர்.
போட்டு மட்டும்.